பங்குனி உத்திரம் என்பது தமிழ் மாதமான பங்குனி மாதத்தில் மார்ச் முதல் ஏப்ரல் வரை வரும் மிகுந்த புண்ணிய திருநாள். இது பல ஹிந்து மற்றும் தமிழ் மரபுகளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. பங்குனி உத்திரத்தின் சிறப்புகள். ஒன்று. தெய்வ திருமணங்கள். இந்த நாளில் பல தெய்வங்களின் திருமணங்கள் நடந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. பரமசிவன் மற்றும் பார்வதி தேவி, முருகப்பெருமான் மற்றும் வள்ளி, ரங்கநாயகி மற்றும் ஸ்ரீரங்கநாதர், ஸ்ரீ மகாவிஷ்ணு மற்றும் லட்சுமி தேவி. இரண்டு. முருகனின் சிறப்பு. பங்குனி உத்திரம் முருக பக்தர்களுக்கு மிக முக்கியமான நாள். இந்த நாளில் முருகன் வள்ளியுடன் கல்யாணம் செய்து கொண்ட தினம் என்பதால் திருப்பரங்குன்றம், பழமுதிர் சோலை, திருச்செந்தூர் போன்ற முருகன் கோயில்களில் சிறப்பு திருவிழாக்கள் நடைபெறும். மூன்று. திருமணம், குடும்ப நலன். திருமணம் நடக்க வேண்டியவர்கள், சந்ததி ஆசை உள்ளவர்கள், குடும்ப நலம் வேண்டுபவர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து பூஜைகள் செய்வது வழக்கம். இந்த நாளில் திருமணம் செய்வது பாக்கிய தினம் என கருதப்படுகிறது. நான்கு. பௌராணிக நம்பிக்கைகள். விஷ்ணுவின் உத்திர நட்சத்திரம் பங்குனி மாதத்தில் உச்சநிலையில் வரும் இந்த நாளில் தெய்வ ஆசீர்வாதம் அதிகமாக கிடைக்கும் என நம்பப்படுகிறது. சுருக்கமாகச் சொன்னால், பங்குனி உத்திரம் என்பது திருமண பாக்கியம், குடும்ப நலன், தெய்வ அருள் பெற மிக உகந்த நாள். இது பக்தர்கள் வாழ்க்கையில் ஒரு புனித திருநாளாக கொண்டாடப்படுகிறது.